ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக மரவள்ளி கிழங்கு வச்சு புட்டு செய்ய போகிறோம். தோலை சீவி கழுவி இப்படி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இதை மாதிரி துருவணும். துருவிட்ட பிறகு அந்த பால் வந்து நம்மளுக்கு இது கிடையாது, அதில் இருக்கிற பாலை எடுத்துட்டு இந்த மாதிரி பூ மாதிரி எடுத்து வச்சுக்கணும்.
பால் இது மாதிரி வரும்.
இந்த மாதிரி பால் வந்து புழிஞ்சு அந்த சக்கை மட்டும் தான் நம்மளுக்கு யூஸாக, அதை வச்சு வந்து நம்ம புட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி நம்ம எல்லா கிழங்கையும் வச்சு பண்ணி எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு புழிஞ்சு சக்கை மட்டும் எடுத்தாச்சு. அதை ஒரு இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு நம்ம புட்டு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு பார்ப்போம். வேக வச்சு நம்ம கிழங்கு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து தேங்காய் பூ சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். தேங்காய் பூ மாதிரி அரைச்சி போட்டுட்டோம். துருவலை மிக்சிலே அப்படியே போட்டோம். அம்மாவால் துருவ முடியலன்ட்டாங்க, அதனால் சுகர் போட்டுக்கணும். ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அம்மா நீ சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா வந்திருக்கா?
ம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ஓகே, பாய்.
நீங்களும் மறக்காமல் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.